Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.
வரும் சட்டமன்ற தேர்தலை அதிமுக தலைமையிலேயே பாஜக சந்திக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தெரிவித்தது குறித்து அதிமுக மற்றும் பாஜக தொண்டர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுகவை ஒழிக்கிறதுக்கு ஒருத்தவங்களோட சேரணும்னா அதிமுகவோட சேர்ந்தா வீழ்த்துவோன்னு, திமுக வீழ்த்துவோன்னு எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வீழ்த்துவோம். பிஜேபி அதிமுகவும் நல்லா சேர்ந்து இணைஞ்சு கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துவோன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
இந்த கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய பலமான கூட்டணி தான். இந்த கூட்டணி வந்து திமுகவை வீழ்த்துறதுக்கு அதிமுகவே போதும். அதையும் தாண்டி இப்ப பிஜேபி வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து மேலும் மிகப்பெரிய ஒரு பலமாக தான் இதை நான் கருதுறேன்.
பாஜக உடனான கூட்டணி வந்து அது வருங்காலத்தில் வெற்றி கூட்டணியாக அமையுங்கிறத எங்கள் தொண்டர்களோட வந்து கருத்தாக இருக்குது. அது ஏற்கனவே பார்லிமெண்ட்லேயே வச்சிருக்கணுங்கிறத நாங்களே ஃபீல் பண்ணோம். பார்லிமெண்ட்லேயே வச்சிருந்தா ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு கண்டிப்பாக எங்களுக்கு எம்பி சீட்டு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பு வந்து தவறு விட்டோம். அதே சமயத்தில் வந்து இந்த கூட்டணியில் வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால வந்து எல்லாரும் ஒருங்கிணைச்சா தான் ஜெயிக்க முடியும்.
பாஜக தொண்டராக வந்து நமக்கு வந்து இந்த அதிமுக கூட்டணியாக என்னை போல தொண்டர்கள் பாஜக தான் அனைத்து நிர்வாகிகள் எல்லாமே வேண்டாம்னு நினைக்கிறோம். ஏன் வேண்டாம்னு நினைக்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக கூட்டணி இல்லாமல் சிபிஆர் அவர்கள் நான் நாற்பதாயிரம் ஓட்டில் தோத்தார். அதே அதிமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக கூட்டணி வச்சு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டில் தோத்தார். ஆனால் வந்து இந்த அதிமுக கூட்டணி வந்து பாஜக வந்து வளர்த்தாது. இன்னும் வந்து காலேஜுக்கு போன கட்சியை எல்கேஜி கொண்டு போகிற மாதிரி அனைத்து மனநிலை மக்கள் இருக்கிறாங்க.
Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.